இலங்கை மயிலிட்டி துறைமுகத்தில் அரசுடைமையாக்கப்பட்ட தமிழக மீனவர்களின் 62 விசைப்படகுகள் அகற்றும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற விசை படகுகள் மற்றும் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தனர். படகுகள் மற்றும் மீனவர்கள் மீது வழக்கு பதிந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி மீனவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதில் மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டாலும் படகுகள் விடுதலை செய்யப்படவில்லை. இந்த நிலையில் இலங்கை மயிலிட்டி துறைமுகத்தில் தமிழக மீனவர்களின் 123 விசை படகுகள் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த படகுகள் 13 படகுகள் மட்டுமே விடுதலை செய்யப்பட்டுள்ளன. 64 படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளது. இதில் 2 படகுகள் இலங்கை மீனவ சங்கத்தின் பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 48 படகுகள் மீதான வழக்குகள் நிலுவையில் இருந்து வருகின்றது. அரசுடைமையாக்கப்பட்ட 62 படகுகள் அந்த துறைமுகத்தை விட்டு அப்புறப்படுத்தும் பணியை தொடங்கப்பட்டுள்ளது. ஜேசிபி வாகனங்கள் மூலம் படகுகளை அடைத்து வெளியேற்றப்பட்டு வருகின்றது.